Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்ப நான் நிக்கக்கூடிய இடம் பாத்தீங்க அப்படின்னா சுன்னாகம் சிக்னல் சந்தில இருந்து கே கே எஸ் போறதுக்கு ஒரு நூறு மீட்டர் தூரத்திலேயே துவாரகாஸ் காட்சியறை இருக்குது. இங்க என்ன விஷயம் வேண்டா, நிறைய விலைக்கழிவுகள் கொடுக்கணும். அதாவது இப்ப நிறைய இங்க ஏற்கனவே நிறைய விலைக்கழிவு கொடுக்கணும். இப்ப நல்லூர் தொடங்குறதால இன்னுமே நிறைய விலைக்கழிவு கொடுக்கணும். இங்க என்னன்னா நவீன முறையில நீங்க வீடு கட்ட போறீங்களா, இல்ல உங்க வீடு ஏற்கனவே இருக்குது நவீன முறையில பொருட்களை மாத்தணும் அப்படின்னா துவாரகா காட்சியறையில நவீன முறையில குளியலறை சாதனங்கள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் மின் விளக்குகள் கூட இங்க இருக்குது. எல்லாமே என்ன விலைக்கழிவுல இருக்குது, என்னென்ன டிசைன்ல இருக்குது, எப்பப்ப இது இருக்கும் அப்படின்ற எல்லாமே பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். இது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த பாத்ரூம்கள்ல பயன்படுத்தக்கூடிய அலுமினியம் டோர். இந்த பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ல எல்லாம் இருக்குது. இது பாத்தீங்கன்னா இந்த கொம்பனியாலேயே ஆறு மாதம் புரண்டி கொடுத்துருக்கணும். ஆனா இந்த துவாரகாஸ் காட்சரியால உங்களுக்கு அஞ்சு வருஷம் உங்களுக்கு வாரண்டி தரணும். இப்ப நாங்க ஆறு மாசம் தானே இருப்போம், ஆனா அவங்க உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு தரணும். ஏன்னா அவ்வளவுத்துக்கு இது குவாலிட்டியானது, கொஞ்சம் விலையும் கூடன்னு சொன்ன இங்க பாருங்க, இந்த போட்டிருக்கணும் பதினேழாயிரத்தி அஞ்சூறு ரூபா போட்டிருக்கணும். ஆனா அவங்க என்ன செய்யணும், இந்த துவாரகா காட்சியறை உங்களுக்கு தரணும்ன்றதுக்காக இதுல இருந்து இருபத்தஞ்சு வீதம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தரணும். இந்த பாருங்க, நல்ல நல்ல குவாலிட்டியானதான். அதோட இங்க பாருங்க, அது அலுமினியம் டோர், இது பிளாஸ்டிக்ல வருது. இப்படி நிறைய இருக்குது, எல்லாம் நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். இது பாருங்க, இது இன்னும் அழகா இருக்கு. இங்க பாருங்க, நிறைய அந்த மார்பிள் அந்த டைல்ஸ் வகைகள் எல்லாமே இருக்குது. இப்ப எனக்கு என்னவோ எல்லா கலர் இருந்தாலுமே ஒரு கருப்புலன்னு வந்துடும், இது தவிர என்ன தெரியாது அப்படி. இது பாருங்க, இந்த இது முழுக்களுமே பாத்ரூம், அதாவது வாஷ்ரூம்ல பாவிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய எல்லா டைல்ஸ் வகைகளும் இதுல இருக்குது. இங்க பாருங்க, அழகா இருக்குது. இங்க பாருங்க, இந்த படங்கள் எல்லாம் போட்ட மாதிரியும் இருக்குது. இப்ப பாருங்க, இந்த படம் எல்லாமே இதுல தொடர்ச்சியா வருது இல்லைங்க, அப்படி விக்குது. இதுல தொடர்ச்சியா இருக்கிறதால இது எல்லாமே இங்க இருக்கு. கடையில என்ன மாதிரியான டிஸ்கவுண்ட் போனாலுமே இப்ப நாங்கள் ஓரளவுக்கு சொன்னாலுமே இந்த கடையில இருக்கிறவையல் சொன்னா தான் அது பார்க்கக்கூடிய வாடிக்கையாளருக்கும் விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அதனால கடையில இருக்கக்கூடிய அண்ணாவோட கதைக்கும் வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம். ரெண்டு பேர் கஜீவன்.
சரி, ஓகேண்ணா. இப்ப துவாரகாஸ் காட்சியறை, இப்ப மற்ற நிறைய காட்சியறைகள் இங்க யாழ்ப்பாணத்துல இருக்குது, அதுக்கும் இந்த காட்சியறைக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க?
ஓ யாழ்ப்பாணம்.
இங்கே வந்து இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று போகுது.
ம்
இருக்க டைல்ஸ் மற்ற சாமான் இருக்கிற அக்சசரிஸ் எல்லாம் சேர்ந்து இப்போ ஒரு ஒரு ஒன்றரை மாதம் இப்போ நாளையிலேருந்து ஆஃபர் ஒன்று போகுது. ஓ, நல்லூர்.
நல்லூருக்காக இன்வைட் கொடுக்குறீங்க.
ஓ,
ஓகே, இப்போ உங்களோட கடை எப்ப எப்ப திறந்திருக்குமான்னா என்னென்ன நேரம் திறந்திருக்குமா அது இருக்கா சொல்லுங்க.
கடை வந்து டெய்லி ஓப்பன் தான்.
ஆ, திங்கள்ல இருந்து ஞாயிறு வரைக்குமே
ஓ, ஞாயிறு ஓப்பன். மார்னிங் செவன்லேருந்து நைட்டு ஒரு நைன் தேர்ட்டி.
அது வரைக்கும் இருக்கும்.
ம்
ஏனெண்டா நிறைய பேர் வேலைக்கு போற ஆக்களா இருப்பினும் சில பேர் இன்னொரு ஆக்களை நம்பி அந்த டைம் வரக்கூடிய மாதிரி இருக்கா சில பேருக்கு.
ஓ
அதால அவங்க ஒவ்வொரு நாளுமே திறந்திருக்கு. நீங்க எப்ப உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த நேரத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ஓ
என்னன்னா சரி, இங்க முக்கியமா இங்க இந்த கொமட் வகைகள் வேற டைல்ஸ் எல்லாம் நீங்க முக்கியமா இருக்குதுன்னு சொல்லிருக்கீங்க.
ஓ
அது சம்பந்தமா சொல்லுங்க. எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டான மாடலா இருக்குது நிறைய எல்லாமே இந்தியன் மாடல்னு சொல்லிருக்கீங்க.
ஓ இந்தியன் இருக்குது, லங்காண்டு. இது வந்து இந்தியன் கேகேன்ற பிராண்ட்.
ஆ, அதான் கருப்பு வித்தியாசமா இருக்குது என்ன?
ஓ, பிளாக்ல வருது. ஓ எஸ்,
ஆ, இது அந்த
சப்போஸ் தான். பட் ஒன் யூனிட் அந்த டேங்க் இதெல்லாம் அப்படியே ஒன்றா ஒரே வார்த்தை வருது.
மற்ற பார்ட்ஸ் பார்ட்ஸ்
மற்றது வந்து டேங்க் தனியாக வருது.
ஆ பார்ட்ஸ் ஆ ரைட் ஓகே ஓகே. இது எப்படி இது இந்த கதிர மாதிரி இருக்குது.
அதான் இதுக்கு தேவையான சாமானும் இருக்குது. இப்போ கால்சியம் பிடிச்சி சிஸ்டம் ஃபிட்டிங் பழுதாக போனாலும் இருக்குது.
இது இதுக்குள்ள இதுக்கானதுகள் இது பாருங்க.
வாரு. ஓ
இது எல்லாமே இப்ப வெளியில தான் வாங்குறது. என்ன மெட்ட காட்சி அறையலண்டா இப்ப அதுக்குண்டு தனியே வேற ஒரு கடையில போயிட்டு வாங்கணும்.
ஓ ஓ
ஆனா இதுகள் எல்லாமே இங்க பாருங்க, இந்த இதுக்கு தேவையானது எல்லா பார்ட்ஸுமே இங்கேயே நீங்க வந்து இப்ப என்னண்டா இப்ப எல்லாரும் யோசிக்கிறது என்ன, ஒரே இடத்துல எல்லாத்தையுமே வாங்கலாம் அப்படின்றது. அது இங்க துவாரகாஸ் காட்சியில நீங்க எல்லாத்தையுமே ஒரே இடத்துல பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ
அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது.
ம்
இப்ப வேற என்ன, இங்க ஃபேன்களும் இருக்கா?
ஓ, சீலிங் ஃபேன்
ஆஹ் நீங்க டைல்ஸ் மட்டும் மட்டும் சொல்லி எல்லாமே இருக்குது.
இப்போ எல்லாம் போட்டு கொண்டு இருக்கேன்.
ஆஹ் ஓகே, இதுவுமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது.
ஓ,
வேற என்னென்ன புது மாடல்கள் என்ன இருக்குது?
அதான் இங்கே பார்த்தீங்கன்னா லக்ஸரி கம்போர்ட் இருக்குது இதில்.
ஆஹ் இதுல ஆக குறைஞ்ச விலை என்ன, ஆக கூடின விலைகள்ல என்ன இருக்குது?
ஓ, அதை குறைஞ்சது வந்து இருபத்தஞ்சுலேருந்து.
ஆக குறைஞ்சது இருபத்தஞ்சுல இருந்து.
ஓ
இப்ப டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்களா நீங்க?
ஓ
அந்த இருபத்தஞ்சுல இருந்து கொடுப்பீங்களா இல்ல டிஸ்கவுண்ட் பண்ணித்தான் அந்த இருபத்தஞ்சு வருதா?
அது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி டிஸ்கவுண்ட் மற்றது ஆ கூடினதுக்கு நாற்பத்தொம்பது அஞ்சு வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆஹ் அந்த அதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆஹ் இங்க பாருங்க, நிறைய புது மாடல் எல்லாமே இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா கொமட் வகைகள் இது எல்லாமே இந்தியன் கொமட்னு சொல்லிருக்கோம். இது மட்டும்தான் இன்னும் இருக்கு நிறைய. என்ன
ஓ, அங்காளியும் இருக்குது. இது இந்தியன். இது செட்டாக உங்களுக்கு நாற்பத்தொன்று அஞ்சூறு வரும்.
ஆஹ் ரெண்டுமே ஒரு இது எவ்வளவு சொன்னீங்க?
பேசின். ஓ, நாற்பத்தொன்று அஞ்சூறுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆஹ் இப்ப தனியா வாங்குறதுண்டா இது?
தனியாக வந்துட்டா இது உங்களுக்கு பதினாலாயிரத்தி அஞ்சூறு வரும்.
ஆஹ் சேர்த்து வாங்குறது வீட்டுக்கு முழுக்களும் வாங்க நம்ம புதுசா கட்டணும்டா இதுகள் சேர்த்து வாங்கினா நல்ல என்ன?
ஓ ஓ சேர்த்து தான் வரும்.
இன்னொரு விஷயம் சொன்னவருன்னா, இந்த ரெண்டு லட்சத்துக்கு மேல ஏதாவது சாமான்கள் எடுத்தா அதுக்கு ஒரு தனியா டிஸ்கவுண்ட் அதுக்குன்னு தனியா இருக்குதா?
ஓ அப் அப்படி எடுத்தால் டிஸ்கவுண்ட் இருக்குது அதுக்கு நீங்கள்
இப்ப என்னன்னா வீடு கட்டுறோம்னா புதுசா எல்லாமே வாங்குவீங்க.
எல்லாம் பண்ணி. ஓ மற்ற டெலிவரியும் இருக்குது.
ஆ
மற்ற பத்து கிலோமீட்டருக்குள்ளேனா ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆ ஃப்ரீயா நீங்களே கொண்டு இறக்கி.
ஓ
இப்ப என்னன்னா நாங்க கொண்டு போகும்போது அதை உடைஞ்சு உடைஞ்சு விட்டு இது அவங்க இருந்தா கொஞ்சம் பாதுகாப்பா கொண்டு வந்து அதுவும் ஃப்ரீயா கொண்டு தருவீங்க.
ஓ
அதுவும் பத்து கிலோமீட்டருக்கு என்ன பத்து கிலோமீட்டருக்கு.
ஓ பத்து
இங்க நிறைய மாடல்கள் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இந்த பூட்டு வகைகளும் இருக்குது. அது நல்ல இங்க பாருங்க.
இந்த கூட்டுவாங்க இப்போ ரெஃபரண்ட் போகுது.
ஆ இங்க பாருங்க, அவ்வளவு வெயிட் ஆகும் இருக்குது.
ஓ
இதுகளுக்கும் கொடுக்குறாங்களா டிஸ்கவுண்ட்? இப்ப என்ன நீங்க எல்லாத்துக்கும் தான் கொடுக்குறீங்க, பொதுவா எல்லாத்துக்குமே கொடுக்குறீங்க. இது பாருங்க, இந்த கொமட் வகைகள் மட்டும் இல்லாம இந்த கண்ணாடி வகைகள் இருக்குது. ஒவ்வொரு ஒரு மாடல்கள்ல இருக்குது. இப்ப அவ கஸ்டமருக்கு வேற டிஃப்ரெண்டான இதுல தேவைன்னா நீங்க எடுத்து கொடுப்பீங்களா புதுக்கா?
ஓ நீங்கள் மாடல் தாங்க நாங்கள் எடுத்துருவோம்.
ஆஹ் இப்ப எந்த எல்லாருக்குமே இதுல இருக்கக்கூடிய டிசைன்கள் எல்லாம் பிடிக்க மாட்டேங்கல, புது புது டிசைன் எல்லாம் பிடிக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்க கொண்டு வந்து மாடலை காட்டினா அவங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி எடுத்து தருவீங்க. இதுல பாருங்க, இந்த இந்த பாத்ரூம் வழியே இருக்கக்கூடிய எல்லா இதுகளுமே இப்ப உங்களோட வீட்டுக்கு தேவையான எல்லாமே புதுசா மாத்த போறீங்கன்னாலும் இங்க நீங்க எடுக்கலாம். கண்ணாடி வகைகள், இதுகள், இந்த சோப் வைக்கக்கூடியது எல்லாமே இருக்குது. இதுல நீங்க பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அழகா இருக்கு. இங்க பாருங்க இதையும்.
போல் டைல்
ஆஹ் இது இதுதான் மாவுள் தானே இது?
மாவுல டைல் தான்.
நான் இந்த ஒட்டுற இந்த ஸ்டிக்கர் இருக்கு தானே இப்ப, அதான் நினைக்கிறேன்.
டைல் டைல்
ஆஹ் இது எத்தனை போட்டது?
ஆறு டைல்.
ஓ ஆறு போட்டது பாருங்க. இந்தா. நல்லா இருக்கு. இது இந்த ரூமுகள்ல பெட்ரூம் வழியே போடலாம் என்ன, அழகா இருக்கு.
ஓ ரூமு ம்
இதுல வேற வேற படங்கள் எல்லாம் இருக்கா?
ஓ இருக்கு.
எல்லாத்துக்குமே ஆறு தான் வருது. ஆறு நல்லா இருக்கு. சொரசொரப்பு இல்லாம நல்லா வலுவழுப்பா இருக்கு.
ஆறு சைடு தான் படம் பெறும்.
படம் படம் வருமா?
ம்
இவ்வளவு அளவுக்கு இருக்குங்க பாருங்க, இவ்வளவு அளவுக்கு இருக்கு. இந்த டைல்ஸ்லயே நிறைய வகை இருக்குதா?
ஓ நிறைய இருக்குது. இது வந்து இது ஃபுல் பாடி மாவு இந்தியன். இது இது இந்தியன், மற்றது லங்காண்டு இருக்குது, மற்ற ரொசலண்டு இருக்குது, மற்ற மெக்டைல் அது அதுவும் இருக்குது.
ஆஹா. இப்ப இங்க யாழ்ப்பாணத்துல அதிகமா ஓட்டம் பண்ணது அது
ஆக இப்போ இப்போ வந்து இந்தியனே ஆக ஓட்டம் போடும்.
இது இப்ப வளமையான ஹோலுகளுக்குள்ள அப்படி போடுறது.
கோடுகள் கிச்சன் தட்டு கிச்சனுக்கு டார்க் கலர்ஸ் கொஞ்சம் கிச்சனுக்கு கூட எடுப்பாங்க.
ஆஹ் ஆஹ் இது இங்க இது இந்த கீழே கீழே இப்படி போடலாம் தானே இந்த மாதிரி?
இப்போ போடல.
ஆஹ் ஏன்னா எல்லாருக்கும் இந்த இப்படி இந்த வளர்க்கக்கூடிய மாவுல எல்லாருக்கும் சரி வராது. இந்த வயசான சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் இப்படியான மாவுல ஓகே இருக்குங்க.
ஓ
இது சொர சொரப்பா சிறப்பு சிறப்பா இருக்குது. ஆனா இந்த ரெண்டுமே ஒரே இதுல தானா அண்ணா?
ஒரே விலை தான்.
ஒரே இதுல தானே?
டிஸ்கவுண்ட் இருக்குது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா தான் முடிக்கும்.
ஆ எல்லாரும் யோசிப்பீங்க இப்படித்தானே இருக்குது, இப்படியும் பா எடுக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா உண்மை இது நல்ல, என்ன உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறதுக்கு இது நல்ல. அதுலயும் ஒரு இது இங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த உள்ளுக்குள்ள கோல்டு கலர் மாதிரி
ம்
இது மொத்தமாவே எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது.
டிஸ்கவுண்ட்
எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட். இது அழகா இருக்குங்க.
இது புது டிசைன்.
ம் இது அந்த கிச்சன் வழியே தான் என்ன போடுறது?
இது இல்லை, அது பாத்ரூம் போல்ட்டு
ஆ ரைட். இது வந்து பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இதுல பார்க்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
மோடு வெள்ளம் இருக்குங்க. அது
ம் அதான் அந்த அப்படியே அந்த இது அது இல்லை.
இது ஃப்ளோட்டு
ம் எடுக்கவே பயமா இருக்குன்னு கூட. இது பாருங்க, இது சரசரப்பா இருக்கு. இது பார்த்ததுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது கிச்சனுக்குள்ள இருக்குது.
கிச்சன் போலுக்கு வரும் கண்டிப்பாக போட்டு அந்த
இப்ப புது மாடல்கள்ல இருக்கா இதுகள்ல? இல்ல இதுதான் புது மாடல்கள்?
இது இப்போ லேட்டஸ்ட் தான், இப்போ கடைசியாக வந்துருச்சு.
ஆ
இது வந்து அறுநூற்றி எழுபது ரூபா அடித்த ப்ரைஸ்.
ஆ
இதுக்கு அஞ்சூற்றி முப்பது ரூபா வரை இப்போ டிஸ்கவுண்ட் போகுது.
அறுநூத்தி எழுபது அடிச்சது ஐநூத்தி முப்பது அப்படி கொடுக்கும்.
ஓ
இங்க உங்கள்ட்ட ரெண்டு வகையான சிங்க் இருக்குதா?
ஓ ரெண்டு வகையான இதில் இந்த ட்ரேவோட வரதும் இருக்குது, இப்படி தனியாக வரதும் இருக்குது.
ஆ இது உங்களுக்கு என்ன?
ஓ அப்படியே
ஆனா இதுக்கே அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்களா?
ஓ அஞ்சு வருஷம் வாரண்டி.
இது பாருங்க.
முன்னாடியே நீங்கள் கால்சியம் ரிமூவர் அதில் ஊற்றினா இப்போ இந்த அது பெய்ட் ஆகிடும்.
ஆ இதுக்கு போடக்கூடாதா?
ஓ போடக்கூடாது.
ஆனா எல்லாரும் கொஞ்சம் இதான உடனே அதே ஊத்தி
அப்படியே இப்படி இருக்குது. இதெண்டா பாருங்க, ஏன்னா லைஃப் டைம் வாரண்டி இருக்குது.
இது என்ன மெட்டீரியல்னா
இது வந்து ஃபைபரும் ஸ்டீலும் சேர்ந்த மாதிரி ஒரு மெட்டீரியல்.
நிறைய காலம் பாவிக்கும் போல இது
ஓ பாவிக்கும்.
பெரிய அகலமாவும் இருக்குது. இங்க பாருங்க,
இதோட பெருசாகவும் இருக்குது.
பெரிய அகலமா இருக்கு பாருங்க. இது மட்டும் இல்லை, இதை விட பெருசாவும் இருக்குது. கஸ்டமருக்கு ஏத்த மாதிரி நீங்க கொடுப்பீங்களா? என்ன அவங்க எது ஓகே அதை கொடுப்பீங்க.
ஓ
இங்கேயும் இருக்குது நிறைய. இதுகளும் ஃபைபர் தானா அண்ணா?
ஆ இதே மெட்டீரியல் தான்.
இது மெட்டீரியல். இது என்னன்னா
இது வந்து ட்ரே, அந்த மரக்கறி கழுவிட்டு அப்படியே வச்சு இதுக்கு வச்சு கழுவு அப்படியே.
நாங்க சும்மாவே ஒரு கோப்பை போட்டு கழுவ மாட்டோம்.
இது என்ன சும்மா வாரது கழுவுது.
ஆஹ் அது அப்படித்தான் நிறைய பேர் வாங்குறது முழுக்கெல்லாம் அப்படியே பாவிக்காம இருக்குங்க. இதுகளும் இருக்குதா இங்க?
மற்ற இது பாத்ரூம் ஆக்சசரிஸ் வந்து சோப் வைக்கிற மற்ற திசு கொள்ற அது இது வந்து
ஆஹ் அந்த நான் கீழே காட்டின மாதிரி எல்லாமே அப்படி அந்த செட்டாவே வைக்கிறீங்களா என்ன?
ஓ செட்டாக இருக்குது.
இந்த வெளியில எடுத்து காட்டுறீங்களா கொஞ்சம்?
ஓ
இப்ப எல்லாருமே புது வீடு கட்டி விட மாட்டில தானே, இருக்கிற வீட்டுல மாத்துறதாண்டா இதுகளை மட்டும் செட் செட்டா மாத்தலாமா?
ஓ
இங்க பாருங்க, புதுசா இவ்வளவு வடிவா இருக்கு. என்ன வீட்டுல இருக்க பழுதா போனது பிறகு பார்க்க இப்படியா இருக்கும்னுவாங்க. பாருங்க, நிறைய பேர் வீட்டுல இது பாவிக்கிறதே இல்லை, அப்படியே சும்மா வச்சிருக்கணும். இது எல்லாமே தனியே கொடுக்கணும். இங்க பாருங்க, இதுகளும் இங்க இருக்குது. எல்லாமே டைல்ஸ் மட்டும்தான் நின்றுட்டு அது மட்டும்தான் இங்க வாங்கினோம், மற்ற எல்லாம் வெளியில வாங்கினோம்.
வீடு கட்டுறதுக்கு தேவையான எல்லா சாமானும் இருக்குது.
எல்லா சாமானும் இருக்கு.
பட் எங்கள்கிட்ட இதுவும் இருக்குது, கியூபிக்கல் உண்டு, சப கியூபிக்கல்.
இதை கொஞ்சம் அப்படியே அந்த ஃபிட் பண்ணி விட்டா சரியா,
ஃபோனில் உங்களோட பாத்ரூம் ரிமூவ் பண்ணி விடலாம்.
ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா
இதுவும் வந்து அறுபத்தெட்டாயிரம் போய் டிஸ்கவுண்ட் இருக்குது.
இருக்குதான். அறுபத்தெட்டு போகுது, டிஸ்கவுண்ட் இருக்குது. ஓகே, இது பாருங்க, துவாரகா காட்சி அறையினுடைய இன்னொரு மாடியில இருக்கிறோம். இது முழுவதுமே இந்த எல்லாமே அலங்கார விளக்குகளா இருக்குது. இப்ப என்ன அந்த டைல்ஸுக்கு மட்டும்தான் நீங்க டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்களா, இல்ல இந்த விளக்குகளுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கா?
இதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது தான்.
ஆஹ்
இப்போ வளமையாக இருக்குது தான். இப்போ வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் கூட இருக்குது டிஸ்கவுண்ட்
இருக்குதான். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள இன்னும் கூடவா இருக்கும்.
கூட.
ஏன்னா நல்லூரும் தொடங்குதானே, அப்ப நிறைய பேர் தங்களோட வீடுகள் எல்லாமே அலங்காரம் செய்யறது நிமித்தம் அப்ப இங்க நிறைய டிஸ்கவுண்ட் இருக்குது.
ம்
இது பாத்தீங்கன்னா இது வீட்டுக்கு தேவையான லைட்டுகள் மட்டும் இல்லாம எல்லா இடங்களுமே, ஹோட்டலும் சரி எல்லாத்துக்கும் என்ன எல்லாத்துக்குமே போடக்கூடிய மாதிரி லைட்டுகள்லாம் நீங்க இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னா என்ன மாதிரி எப்படி இருக்குது அது சொல்லுங்க.
ஹோட்டல். இது வந்து வால் வாலுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்குது இதில்.
ம்ஹும்.
பட் எப்படி இருக்குது ஹேங்கிங் லேம்ப் வந்து இப்படி இருக்குது. எல்இடியும் இருக்குது, பல்ப் மாடலும் இருக்குது இதில்.
ம்ஹும். இப்ப நான் முதல் சொன்ன மாதிரி தானேன்னா இந்த லைட்டுகள் எல்லாமே இருக்கு தானே, இதுகள்லையும் இதே டிசைன் தானே, இல்ல வேற யாரும் டிஃப்ரெண்டா டி இதெல்லாம் கொண்டு வந்து தந்துட்டு டிசைன் கொண்டு வந்து ஆ மாடல் வந்து நீங்க கொடுப்பீங்க.
ஓ இப்போ மாடல் தந்தால் நாங்கள் எடுத்துருவோம். ஓ மற்றதுக்கு இது வந்து இப்போ ரன்னிங்காக போகுது.
அந்த ஹோட்டல் வழியே போடுவீங்க, ஜூஸ் கடை வழியே அப்படி கடை வழியே இருக்குங்க.
ஹோட்டல் வெளியே போகுது, ஹோட்டல் வெளியே போகிறது.
இது வந்து அப்படி தொங்க விடுவாங்க மேல.
இப்படியும் இருக்குது ஃபுட் டிசைன் எல்லாம்.
ம் இது நிறைய இருக்குது இப்ப இது பாரு.
ஓ இது இப்படி இருக்குது.
ஆ இது நான் பார்த்துக்கேன், இது பார்க்கல. நான் இது பாருங்க, இது அந்த மரத்துல செய்த இதுகள் மரம் தான் நல்லா இருக்கு.
ஓ மறந்தாங்க.
இப்படி நிறைய டிஃப்ரெண்டான டிசைன் சாரி டிசைன் எல்லாமே இருக்குது.
சரி, இது இருக்குது பெனலைட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
இது இதில் வந்து மூணு கலர் இருக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியும் அது.
அதுல ஒன்றுலயே நாங்க நிப்பாட்டி நிப்பாட்டி போட போட கலர் மாறும்.
ஓ
என்ன
கலர் மாறும். அடுத்து இப்படி எங்கே பார்த்தீங்கன்னா போர்ட் லேம்ப் இருக்குது.
இந்த லைட் இதுலன்னா அவ்வளவு காலத்துக்கு பாவிக்குமெண்ட் இருக்குதா?
இதுக்கு டூ இயர்ஸ் புரண்டி வரும்.
ஓரண்டி வருமா என்ன? அதுக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா கொண்டு கொடுக்கலாம் என்ன மாதிரி.
ஓ ம் இப்போ இங்கால போர்ட் லேம்ப் இருக்குது.
இது கண்ணாடி என்ன கண்ணாடி.
ஓ கண்ணாடியில் இருக்குது.
இந்த கலட்டலாம் அப்படி இருக்குல்ல இல்லையா?
ஓ காட்டலாம்.
இந்த இது இப்படி கலட்டலாம் இதுக்குள்ள இங்கே.
ஒரு பொடி இருக்கு. ஓ
இதுக்கு மாதிரி தானே என்ன?
இதுவும் இது எல்இடி.
ஆ இங்க பாருங்க, எல்இடி எல்லாம் இருக்கு.
ம்
இது கண்ணாடி.
பட் இது வந்து பல்ப் பல்ப் மாடல் பல்பு சுட்டாலும் வந்து மாற்றி போடலாம்.
ஆ பல்ப் உள்ளே இருக்குதா?
உள்ளே இருக்கு.
இதுகளுக்கு அப்படி இல்லை, இது எல்இடி இல்லை என்ன?
ஆ இது இது பழுதா போனால் அப்படியே எரியும்.
இந்த நிறைய இது இங்க பாருங்க, இதுகளுக்கு ஏதாவது பழுதா போனதுன்னா இது வேற ஒன்றும் பழுதா போறதுக்கு இல்லை, இந்த லைட்டு மட்டும்தான் பழுதா போறதுக்கு இருக்கு.
ஆ
அப்படின்னு லைட் நீங்க மாத்தி விடலாம். இதுக்குள்ள உங்களுக்கு தேவையான லைட்டு போட்டு விடலாம், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டுக்கலாம். வேற என்ன டிசைன் எல்லாம் இருக்குன்னா
அடுத்தது அங்கால பார்த்தீங்கன்னா அங்கால ஒரு
இது மெட்டீரியல் இவ்வளவு தானே, இந்த கண்ணாடியும்
ஆ இது இப்படி வரும்.
இப்படி எல்இடியும் வேற எதுவும் இல்லைன்னா.
ஆ
ஆனா இது கொஞ்சம் நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இதுவும் கண்ணாடி தானே என்ன?
இதுவும் கிளாஸ்
இதுவும் பாருங்க, இதுவும் நல்லா இருக்கு. இதுல ஆக விலை கூடினதுதான் இது.
ஆக விழா கூடின
அதை பார்க்கணும் எனக்கு ஆர்வம்.
அந்த அதில் இருக்கு. இதில் இருக்கிறதா கொஞ்சம் ப்ரைஸ் கூட. அது அவ்வளோ வந்து எல்இடி தான் லேட்டஸ்ட்.
என்னத்துக்காக இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு சொல்லுது.
ம்
இதுக்கெல்லாம் விலை கூட என்ன?
ஓ பட் அது பார்த்தீங்கன்னா மிரருக்கு வர லைட்
ம் இந்த இதான்
இந்த இது.
இதா?
ஓ இதில் மூன்று கலர் இருக்கு.
ஆ ரெண்டு கலர்.
ம்
ஆ மற்ற இன்னொரு கலர். இதெல்லாமே மூன்று கலர் மாறக்கூடியது இருக்குது. ஓகே, இதை பாருங்க, இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஷேடோ
ம்
இது எல்லாம் இது கேட் லேம்ப். வெளியில் இது வாட்டர் வாட்டர் ப்ரூஃப் தான் இல்லை.
ஆ மழைக்குள்ள
ஓ மழைக்கு நிற்கிறோம் பிரச்சனை
நான் தான் யோசிக்கணும், ஒரு இந்த மழைக்குள்ள வெயிலுக்குள்ள எல்லாம் இருக்கு இந்த லைட்டுகள் என்னோட தாங்கும். இதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப் ஆனது தானே?
வாட்டர் ப்ரூஃப் தான் அது.
ஆ
இதுகளுக்கும் இப்போ ஆஃபர் ஒன்று போகுது.
இதுகளுக்கா?
அது
இதுக்கு ஏதாவது வாரண்டி இருக்கா?
இதுக்கு பல்ப் தான் போட வேண்டி வரும். பல்ப் ஓ பல்ப்
பல்புக்கு தான். இந்த கண்ணாடிக்கெல்லாம் ரெண்டு எல்லாம் இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு.
ஆ
இது கேட்டு வழியே இவ்வளவுதான்
ஓ கேட் லேம்ப் தான். கேட் வழி தூணுவல் மதில் தூணுவல். இதுக்கு பல்ப் தான் போட வேண்டி வரும். பல்ப் ஓ பல்ப்
பல்புக்கு தான். இந்த கண்ணாடிக்கெல்லாம் ரெண்டு எல்லாம்
ஆ
இதுதான் வித்தியாசமா இருக்கு. இது கேட்டு வழியே கொழுப்புதான்.
இப்போ கேட்ல அந்த கேட்ட வழி தூணுவல், மதில் தூணுவல்.
சரி, இங்க பாருங்க, இங்க நிறைய நிறைய மின் விளக்குகள் எல்லாமே இருக்குது. நான் சொன்ன உங்களுக்கு இங்க டைல்ஸ் வகைகள் இருக்குது, கொமட் வகைகள் இருக்குது. முக்கியமா இங்க இங்க மின் விளக்குகள் எல்லாமே இருக்குது. இப்ப வீட்டுக்கு தேவையானது மட்டும் இல்லாம அனைத்து இடத்துக்கும் போடக்கூடிய அந்த ஹோட்டல் வழியாவோ இல்ல வேற ரெஸ்டாரண்ட் வழியாவோ போடக்கூடிய மாதிரி நிறைய இப்படியான பாருங்க இந்த மின் விளக்குகள் எல்லாமே இருக்குது. முக்கியமா பாத்தீங்கன்னா மேல் சீலிங் வழியா போடக்கூடிய மாதிரி லைட்டுகளும் சரி, டிஃப்ரெண்டான இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய மாடல்கள் கூட நிறைய லைட் வகைகள் இருக்குது. எல்லாமே நீங்க பார்க்கலாம். பாருங்க, கண்ணாடி வகைகள் இருக்குது, மரத்துல இருக்குது, அந்த த்ரீ டி அந்த பாருங்க அப்படி எல்லாமே இருக்குது. நீங்க அப்படியே பார்க்கலாம். இந்த மேல பாருங்க, எல்லாமே இருக்குது. டிஃப்ரெண்டா இருக்குதுங்க. எல்லாமே தனித்தனி தனியா வச்சிருக்காங்க பாருங்க, ஒவ்வொரு டிசைன்ல. முக்கியமா அங்க பாருங்க அந்த மிரர் எல்லாமே இருக்குங்க. இங்க பாருங்க இந்த லைட் எல்லாம், இதெல்லாம் பாருங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, அழகா இருக்கு. இது எல்லாமே அந்த கேட்டு வழியே இருக்கு. நான் இந்த மதில் வழியே அப்படியான லைட்டுகள்லாம் இது. இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் ஆனது. முக்கியமா எல்லாருமே கேட்கக்கூடியது வாட்டர் ப்ரூஃப் ஆனது, அதுதான் இது எல்லாமே. சரி, இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா சுன்னாகத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய துவாரகாஸ் காட்சி அறைக்கு வந்திருந்தாங்க. நிறைய விதமான விலைக்கழிவுகள் இங்க போட்டிருக்கணும். வளமையை வந்து இப்ப நல்லூர் திருவிழாக்காக நல்லூர் திருவிழா முன்னிட்டு இங்க பல விதமான விலைக்கழிவுகள் கொடுத்திருக்கணும். இப்ப எல்லாரும் யோசிப்பீங்க, இங்க பாத்தீங்கன்னா டைல்ஸ் வகைகள் இந்த கொமட் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இல்ல, அதிநவீன முறையில் அமைந்திருக்கக்கூடிய வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்குது. இப்ப நவீன முறையில் இருக்கக்கூடிய அலங்கார விளக்குகளும் சரி, இந்த கொமட் வகைகள் சரி, சிங்குகள், அப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் இங்க இருக்குது. இதுகள் இல்லாம பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு விளங்கி இருக்கும் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. கட்டாயம் இப்ப இங்க என்ன விஷயம் இருக்குன்னா, மற்ற இங்க ஒப்பிடும் போது என்ன விஷயம் இருக்குன்னா, நீங்க வேற கடையில இருந்தா தனித்தனியா ஒவ்வொரு பொருட்கள் ஒவ்வொரு கடையில போய் போய் வாங்க வேண்டி இருக்கு. ஆனா இங்க துவாரகாசுல பாத்தீங்கன்னா எல்லா பொருளுமே ஒரே இடத்துல நீங்க வாங்கி கொண்டு அது ஃப்ரீ டெலிவரியோட போகக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருமே ஃப்ரீ டெலிவரியோட இந்த சாமான் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போங்க. கட்டாயம் எல்லாருமே வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை இங்க வாங்கணும். என்னன்னா நிறைய பேர் புது வீடு கட்டிருப்பீங்க, இல்ல வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாருமே வாங்கணும்னு இருப்பீங்க. அப்படியானாக்களுக்கு இது ஒரு அரிய சந்தர்ப்பமா இருக்கும். கட்டாயம் நீங்களும் வாங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ். பாய்.